வணக்கம். நம்ம இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டையம்மன் கோவில் திருவிழா நிறைவு, அம்மனை நீர்ல வைக்கிறதான் பார்க்குறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேவகோட்டை சிவன் கோயில் மட்டும் இல்லாம பல வேற ஊர்கள்ல இருந்தும் சிவன் கோயில்ல இருந்து வாத்தியக்காரங்கெல்லாம் வந்து வாத்தியம் வாசிக்கிறதான் நம்ம இப்ப முதல்ல பார்க்குறோம். கோயில் சந்நிதிக்குள்ள போய் நம்ம பிள்ளையாரையும் முருகனையும் பார்த்துட்டு வர்றதுக்காக உள்ள வந்திருக்கோம். அங்கதான் எல்லாரும் வாத்தியம் வாசிச்சுட்டு இருக்காங்க. பிள்ளையாரையும் முருகனையும் வணங்கிட்டு நம்ம வந்து இப்ப வெளியே மக்களை பார்க்க வரலாம். அவங்க ட்ரஸ்டிகள்லாம் அறிவிச்சபடி காலையில் 6 மணிக்கு அபிஷேகம் நடந்து இப்போ வந்து அலங்காரம் நடக்குது மேடைக்கு. பார்த்தீங்கன்னா மக்கள் வழக்கம் போல எல்லாரும் கோலம் போட ரெடியா இருந்தாங்க. எல்லாரும் போய் போடுறாங்க. அந்த வயசான பாட்டி பாருங்க, அவங்க வந்து நம்ம அவங்கள பெரும்பாலும் பால் குடம் பூத்தட்டு எல்லாத்துலயும் பார்த்தோம். இன்னைக்கு அவங்க கோலம் போடுறதையும் நம்ம பார்க்குறோம். அவங்க அம்மனுக்கு வந்து ரொம்ப எல்லா விதமான வேலையும் செய்யறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது இந்த 15 நாட்கள்ல. இப்போ வந்து அந்த அபிஷேகம் ஆராதனை தீபம் ஆக போகுது இல்லையா, அதை பார்க்கறதுக்காக கூடியிருக்க மக்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்மளும் அவங்க கூட்டத்தோட கூட்டமா நம்ம நிக்கிறோம். பார்த்தீங்கன்னா காலையில 5:30 மணிக்கெல்லாம் மேடையில இருந்த அம்மன், அதாவது வெள்ளி அம்மன் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து ஒரு பானையில கட்டி வச்சிருந்து தான் நம்மளுக்கு தினம் அலங்காரம் பண்ணாங்க. அவங்கள கீழே இறக்கி வச்சுட்டு கீழே இருந்த நெல் கலசத்தை தூக்கி மேலே வச்சுட்டாங்க. அதை தான் நம்ம இப்ப பாக்குறோம். இப்ப அதுக்கு தான் நம்மளுக்கு தீபம் ஆக போகுது. நம்ம தூரத்துல இருந்து பாக்குறோம், நமக்கு எந்த அளவுக்கு தீபம் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அந்த கேப்ல பாத்தீங்கன்னா பெரிய தீபம் ஆகுறது கொஞ்சம் தெரியும். நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கோம். அந்த தீபம் மேல தூக்குறாங்க தெரியுதா? நம்ம அதான் இங்க இருந்து பாக்குறோம். நம்ம வெளியே மக்கள் ரொம்ப கூட்டம் இருந்தது, அதுல நம்மளும் வெளியே நிக்கிறோம். இப்ப சின்ன தீபமும் ஆகிறது நமக்கு தெரியுது பாருங்க, அதையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததா இப்ப மேடைக்கு வந்து சாம்பிராணி காட்டி தீபம் நடக்குது, அதை தான் நம்ம வந்து இப்ப பாக்குறோம்.
அடுத்து வந்து வாத்தியங்கள்லாம் முழங்க உள்ள வந்து அந்த பானையில அம்மனை இறக்கி வச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, வெள்ளி அம்மன், அதை வந்து அவர் பானையோட வந்து சேர்த்து தலைமை பூசாரி தியாகராஜன் தூக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து இன்னைக்கு அம்மனோட ஒரு அம்சமா கருதப்படுறதுனால அவங்க இன்னைக்கு வந்து புடவை கட்டி தான் அந்த அம்மனை எடுத்துட்டு வருவாங்க. அவங்க தான் அம்மனை நீர்ல கரைக்க போறாங்க. அவங்க கூட பாத்தீங்கன்னா 2 பூசாரிங்க வந்து நம்மளுக்கு முளைப்பாரி போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த முளையெல்லாம் முளைச்சிருக்கும். அந்த முளைய 2 கூடையில வந்து அவங்க எடுத்துட்டு வருவாங்க. எல்லாத்தையுமே நீர்ல கரைக்கிறதா இன்றைய முக்கியமான விழா. இப்போ அவங்க அம்மனை வந்து எடுத்துட்டு வெளியே வரத நம்மளால பார்க்க முடியுது. எல்லாருமே ஆண்கள் எல்லாருமே சிதற தேங்காய் உடைக்கிறாங்க. அம்மன் கிளம்பும் போது எல்லாருமே தேங்காய் உடைச்சுக்குவாங்க. இன்னைக்கு நிறைவான திருவிழாவா இருக்கிறதுனால. அம்மன் வந்து வெளியே வந்தாச்சு. புரகாரமா கோவிலை சுத்தி வந்து ஊரணியும் சுத்தி வருவாங்க. நம்ம அதெல்லாம் அங்கங்க பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல கோவிலை சுத்தி வர்றதை பார்க்க முடியுது. அம்மன் அருளோட அவங்க வர்றதுனால அவங்க கிட்ட விபூதி வாங்குறதுக்கு வழி பூரா மக்கள் மறிப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட குறியும் கேட்பாங்களாம். சில பேருக்கு அவங்க வந்து சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. நம்ம வந்து கூட்டத்துல அவங்க கிட்ட போக முடியல. நிறைய பேர் உள்ள வந்து கஷ்டப்பட்டு போய் விபூதி வாங்குறதையும் நம்ம இடையில பார்க்க முடிஞ்சது. நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க அவங்க புரகாரம் வரதை எடுத்திருக்கோம். இப்போ அவங்க வந்து வாத்திய இசையோட ஊர்வலமா ஊர்ணிய புரகாரம் வர்றதுக்கு கிளம்பிட்டாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய நிறைய மக்கள் வந்து ஊர்ணிய புரகாரம் வருவாங்க. இப்போ வாத்தியம் எல்லாம் இங்கே நிற்கிறாங்க.
அம்மன் ஊர்னிய பிரகாரம் வர போனதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே வந்து படியில் உட்காந்துட்டோம். ஏன்னா அம்மன் நீரில் கரைக்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முயற்சி செய்யணுங்கிறதுக்காக. நம்மள மாதிரியே புரகாரம் வராமல் வந்து உட்காந்துருக்கவங்க நிறைய பேர், அவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. மிச்சம் கொஞ்சம் பேர் நிறைய பேர் வந்து புரகாரமாக போயிருக்காங்க. இன்னும் வந்து மக்கள் வந்து கூட்டிகிட்டே இருப்பாங்க அம்மன் வரும்போது. ஏன்னா கிட்டத்தட்ட சாமி வந்து இந்த ஊர்னிய பிரகாரம் வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா எல்லாருமே வழியெல்லாம் அவங்களுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி அவங்க கிட்ட வந்து குறி கேட்பாங்க, விபூதி வாங்குவாங்க. அதனால இது மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனை கரைக்க போற அந்த நீர்ல வந்து வெள்ளத்தை வந்து கரைக்கிறாங்க. ரெண்டு இடத்துல குளம் இருக்கிறதுனால அவங்க எதுல கரைப்பாங்கன்னு தெரியாதனால எல்லாருமே ரெண்டுலையும் கரைக்கிறாங்க. எதுக்காக இதை கரைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளம் கரையிற மாதிரி அவங்களுடைய அதாவது கட்டி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு கரைஞ்சு அவங்க அவங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பண்றாங்க. இப்போ வந்து நம்ம மக்கள் இன்னும் கூடியிருக்காங்க, அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் என்ன, பக்தர்கள்லாம் வெள்ளத்தை போட்டுட்டு கவரையும் அங்கேயே போட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து அப்படி அந்த கவர் அம்மன் வர இடத்துல கிடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போய் அதை எடுத்து சுத்தம் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சது நம்மளால. அதனால அவங்க வரும்போது, அவங்க திரும்பி வரும்போது நம்ம அவங்களுடைய பேர் என்னன்னு கேட்டோம். அவங்க வந்து கார்த்திகா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டுதலை தெரிவிச்சுக்குவோம். எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் என்ன அப்படி போடுவோமா அப்படிங்கிற உணர்வு நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்மளால வந்து எந்த இடத்துலையும் சுத்தமாக இருக்க முடியும். ஏன்னா கொஞ்ச நேரம் அந்த கவரை நம்ம கையில் கொண்டு வந்துட்டு நம்ம வீட்லேயோ அல்லது அங்கே பக்கத்தில் டஸ்ட்பின்லேயோ போடலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. அதை இந்த இடத்துல உங்கள்கிட்ட பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்து எந்த தண்ணியில் போடணுங்கிற சந்தேகம் இருக்கிறதுனால ரெண்டுலையுமே போட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. நம்ம இந்த பக்கம் படித்துறையில இருந்தே எதிர்கரையில சாமி வந்து ஊர்வலம் வரதை நம்மளால இங்கிருந்து பார்க்க முடியுது. தூரத்துல நம்ம வந்து அவங்கள பார்க்குறோம். இந்த பாட்டி பார்த்தீங்கன்னா சாமியோட வேகமா பிரகாரம் வந்து முன்னாடி வேகமா நடந்து வந்து இப்போ உள்ள வெள்ளமும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓரமா வேகமா வந்து வெள்ளம் போட்டுட்டாங்க.
அவங்கள நம்மளால பார்க்க முடியுது.
சாமி சுத்தி வந்து படித்துறைக்கிட்ட வந்துருச்சு. அங்கெல்லாம் அங்கங்க சில இடங்கள்ல சாமி ஆடி தான் வரும். இப்போ நம்ம வந்து கொஞ்ச நேரத்துல ஆடிறதையும் பார்க்கலாம். சாமியோடைய மக்களும் கூட்டமா வர்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சாமி ஆடுறத நம்ம நல்லா பார்க்க முடியுது. அம்பான் வந்து நல்லா வந்து தூக்கிக்கிட்டு அவங்க சாமி வந்து ஆடுறாங்க. இப்போ அவங்க வந்து படித்துறை வந்து இறங்க போறாங்க. அவங்க இப்போ வந்து படித்துறையில இறங்கியாச்சு. வழியெல்லாம் வாலண்டியர்ஸ் வந்து ஹெல்ப் பண்றாங்க, சாமி வர்றதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்து. படியில சாமியை இறக்கி இப்போ வந்து தீபம் ஆக போகுது.
சாமியோட சேர்த்து ரெண்டு முளைப்பாரியும் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க கூடையோட. சாமி கொண்டு வந்த தியாகராஜன் ஐயா வந்து அவங்க புடவை கட்டியிருக்கதை நம்மளால இப்ப நல்லா பார்க்க முடியுது. இன்னைக்கு அவங்க வந்து அம்மனின் அம்சமா கருதப்படுவாங்க. இப்ப அந்த அம்மனுக்கு தீபம் ஆகுது. தீபம் ஆனோன்னா அந்த பானையிலேருந்து அம்மனை வந்து தனியா பிரிச்சு எடுத்துருவாங்க. நம்ம வந்து அலங்காரம் பண்றதுக்காக தான் அந்த வெள்ளி அம்மன் வச்சிருந்தோம். ஆனா வந்து நம்மளுக்கு வந்து அந்த கோட்டை ஆத்தால அருள் புரியுறது வந்து கீழே உள்ள முளைப்பாரியும் அந்த நெல் அதுதான் முக்கியம்னு சொல்லி நமக்கு தெரியும். அதனால அதை தான் வந்து இப்ப நீர்ல கரைக்க போறாங்க. இந்த அம்மனை வந்து பிரிச்சு எடுத்து வச்சிருவாங்க. இப்ப நம்ம தீபம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் காமிக்கிறாரு சாமி. இப்ப அம்மனை அந்த பானை மட்டும் பாத்தீங்களா, அந்த பானையும் அந்த அம்மனோட இதுவும் வந்து தண்ணியில இது பண்றதுக்காக எடுத்துட்டு இறங்கிட்டாங்க படியில. அதை தான் நம்ம பார்க்குறோம். முளைப்பாரியும் கூடவே எடுத்துட்டு போறாங்க. ஆங்காங்கே மக்கள் நிக்கிறாங்க அவங்க தண்ணிக்குள்ள இறங்குறத பார்க்கறதுக்கு. சாமி வந்து உள்ள தண்ணியில இறங்கி உள்ள குனிஞ்சு அதில் விட்டோடனே மக்கள் வந்து அந்த முளைச்சிருந்தது இல்லையா, அந்த நெல் முளைப்பு, அதையும் இந்த பூக்கள் அது மாதிரி எது கிடைக்குதோ அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செய்வாங்க. ஏன்னா அந்த முளையை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சு சாமி கும்பிட்டா தனம் தானியம் எல்லாமே வீட்டில் நிறைவா இருக்கும், நிறைவான செல்வம் நிறைஞ்சிருக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்காக எடுக்கிறாங்க. அந்த பூசாரிங்களும் மக்கள் தண்ணியில இறங்க பயப்படுறவங்களுக்கு எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. மக்கள் எல்லாரும் வாங்குறாங்க அவங்கள்ட்ட, பூசாரிங்கள்ட்ட. அதுக்கப்புறம் அந்த சாமியெல்லாம் வந்து அந்த தண்ணியிலே குளிச்சுட்டு தான் வராங்க அம்மனை வந்து கரைச்சதுக்கு அப்புறமா. இப்போ வந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து பூசாரி பழனி வந்து எல்லாருக்கும் தெளிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நம்மளும் அவங்க கிட்ட தண்ணி தெளிச்சாங்களான்னு பக்கத்துல போய் நின்று பார்த்தோம். அப்ப அவங்க கையில அந்த அந்த பானையில கட்டிட்டு போயிருந்த ஒரு அம்மன் முகமும் இருந்தது. அதை நம்ம காமிக்க சொல்லி கேட்டோம். அதையும் அவங்க காமிச்சாங்க, நம்ம பார்த்தாச்சு.
இப்போ வந்து உள்ள வந்து நம்ம அந்த கரகம் எடுத்து வச்சாங்க இல்லையா, குடத்துல பார்த்தோம் இல்லையா தீபம் ஆச்சுல, அந்த கரகத்தை சாமி எடுத்துக்கிட்டு பிரகாரமா பிள்ளையார் கோயிலுக்குள்ள வந்தாச்சு. அதுல வந்து நெல் மணி இருக்குது. இது அநேகமா அந்த காலத்துல வந்து விவசாயங்களுக்காக உள்ள திருவிழாவா இருக்கலாம்ங்கிறது அங்க பேசிக்கிட்ட பெரியவங்க சில பேர் சொன்ன செய்தி. அதனால வந்து இந்த விதைப்பு இப்ப இங்க கொடுப்பாங்க. அந்த நெல்லை வாங்குறதுக்கு மக்கள் போட்டியிடுவாங்க. அந்த நெல்லை வந்து அவங்கவுங்க வீட்டுல அந்த காலத்துல விவசாயிகள் அவங்களுடைய விதப்பு நெல்லோட கலந்து விதை விதைக்கும் போது அம்மனோட அருள் வந்து கிடைச்சு ரொம்ப நல்லா இருக்கும், விவசாயம் செழிக்குங்கிறதுக்காக அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க. இப்ப எல்லா மக்களும் கலந்து இருக்கிறதுனால அந்த நெல்மணியை வாங்கிட்டு போய் வீட்டுல வைக்கும்போது நமக்கு வந்து தனம் தானியம் குறைவில்லாம நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மக்கள் பார்த்தீங்கன்னா சன்னதியில பிள்ளைங்களுக்கு தொட்டில் கட்டின கரும்பு வேணுங்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்க வீட்டுல திருமணம் நடக்கணும், யாருக்காவது குழந்தை பிறக்கணும்னா இந்த இதை எடுத்துட்டு போகும்போது நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.